அப்ப நாம இந்த கோடையில என்ன பண்ணணும்னா, இந்த ஆண்டு ஆள்றதே யாருன்னா சூரிய பகவான் தான் ஆள்றார். விசுவாச வருஷத்தின் ராஜாவே சூரிய பகவான் தான். அப்படிங்கும்போது மத்த ஆண்டை விட இந்த ஆண்டு வெயில் அதிகமா இருக்கு, சதம் அடிக்குது அப்படின்னு பேப்பர்ல போடுறாங்க இல்லையா? அப்ப நம்மளுடைய பாடி வந்து 98.4% தான் 4 டிகிரி, அது வரைக்கும் தான் நமக்கு வெப்பம் தாங்கும். அதுக்கு மேல போனா ஜுரம் வந்துடும். உடல்ல வெப்பம் அதிகமான ஜுரம் வந்துடும். அது மாதிரி வெளியில வெப்பம் அதிகமா வந்துச்சுன்னா நமக்கு வந்து இந்த வெப்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால வெயில்ல வெளியில போறதை தவிர்த்துக்கணும். First point. ரெண்டாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா, கோடை மழையே பெய்தாலும் அந்த மழையில் நனைவதை தவிர்த்தணும். இல்லைன்னா கோடை மழை மிகப்பெரிய ஜுரத்தையோ மிகப்பெரிய பிரச்சனையோ உடலில் உருவாக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வெப்ப காலத்தில் பெய்யக்கூடிய மழை, அதுல போய் நனைகிறேன் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. வெயில்ல ரொம்ப தவிச்சேன் நான் வந்து மழை வந்ததால நனைஞ்சேன் அப்படின்னா அது வந்து ஒரு உடல் பாதிப்பை ஏற்படுத்தும்.